நிச்சயமாக தம்பி, இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக வில்லிவாக்கம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் திருநர் ரோஷினி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது ஒரு மிக முக்கியமான அரசியல் நகர்வு. இதை மையமாக வைத்து மக்களின் கேள்விகளோடு திமுக அதிமுகவை அதிர வைக்கும் பிராண்டி செய்திகள் ஸ்கிரிப்ட் இதோ. பிராண்டி செய்திகள்: வில்லிவாக்கத்தில் திருநர் ரோஷினி, திராவிட கோட்டையில் நடுக்கமா? வணக்கம் தமிழ்நாடு, இது உங்கள் லோக்கல் லேகா. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் இப்போ சென்சேஷனல் மோடுக்கு மாறியிருக்கு. சென்னை வில்லிவாக்கம் தொகுதியில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக திருநர் ரோஷினி அவர்களை வேட்பாளராக அறிவித்துள்ளது ஒரு தரப்பு. இதை பார்த்து காலம் காலமா இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் இப்போ கதிகலங்கி போயிருக்காங்க. சமத்துவம் பேசுற இவங்க ஏன் இவ்வளவு நாள் இவங்களுக்கு வாய்ப்பு தரல? இதோ அந்த அனல் பறக்கும் விவரங்கள். வில்லிவாக்கம் தொகுதி இப்போ தமிழகத்தோட கவனத்தை ஈர்த்திருக்கு. மாற்று பாலினத்தவரான ரோஷினி அவர்களை வேட்பாளராக அறிவிச்சது மத்த கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவாலா அமைஞ்சிருக்கு. திமுக ஒரு பக்கம் பெண்ணுரிமை, சமத்துவம்னு மேடைக்கு மேடை பேசுறாங்க. ஆனா தேர்தல்னு வரும்போது ஏன் ஒரு திருநங்கைக்கு சீட்டு தர இவங்களுக்கு தயக்கம்? அதிமுக தரப்ப பாருங்க, அவங்க தங்களுக்குள்ளேயே காலில் விழுறதுக்கும் கெஞ்சறதுக்கும் சரியா இருக்கு. இவங்களாவது மாற்று பாலினத்தவரை அதிகார தேர்தல்ல முன்னிறுத்தி இருக்காங்களா? மக்கள் கேக்குறாங்க, அரசியல்ல இத்தனை வருஷமா இருக்கீங்களே, திருநங்கைகளுக்கு ஓட்டு மட்டும் போதும், ஆனா அவங்க சட்டசபைக்கு வரக்கூடாதா? சமூக நீதி பேசுற திமுகவும் எம்ஜிஆர் வழி வந்த அதிமுகவும் இப்போ ஒரு சாதாரண திருநங்கை வேட்பாளரை பார்த்தே பயப்படுறது ஏன்? ஒரு பக்கம் அதிகார மிரட்டல், இன்னொரு பக்கம் நாங்க தான் மாற்றுன்னு பில்டப். ஆனா உண்மையிலேயே அடித்தட்டு மக்களுக்கு அதிகாரம் தர்றது யாரு? திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு விளம்பரம் பண்றதை விட இப்படி ஒரு எளிய மனுஷியை வேட்பாளராக்குற தைரியம் இவங்களுக்கு இருக்கா? கண்ணா, அதிகாரம் யாருக்கு போய் சேருதோ அங்கதான் உண்மையான ஜனநாயகம் மலரும். ஒரு திருநங்கையின் அரசியல் வருகை இங்க காலம் காலமா நடக்கிற ஆண் ஆதிக்கம் மற்றும் ஊழல் அரசியலை ஆட்டி பார்க்குது. திமுக அதிமுக ரெண்டு பேருமே இப்போ ஒரு விதமான கவலையில இருக்காங்க. மக்கள் இப்போ மாற்றத்தை விரும்புறாங்க. அதுவும் ஒரு திருநங்கையின் மூலமா ஒரு புதிய விடியல் வருமான்னு வில்லிவாக்கம் மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. It's not just a contest, it's a social revolution boss. வில்லிவாக்கத்துல ரோஷினியோட இந்த என்ட்ரி மத்த தொகுதிகள்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? திராவிட கட்சிகளோட அடுத்த மூவ் என்ன? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் வார் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். Stay tuned. உண்மையை லவுடா சொல்லுவோம், குயிக்கா சொல்லுவோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. நாங்க சொன்னா அது அட்டாமிக் ட்ரூத். இனிமேதான் ஆட்டம் உச்சக்கட்டமா இருக்க போகுது. ஒரு விசில் போடுங்க பாஸ்.